Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பர் அண்ட் கிறிஸ்பியான பக்கோடா தான் பார்க்க போகிறோம். இந்த பக்கோடாவை நான் செஞ்சிருக்கிற மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இது நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இந்த பக்கோடாவோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகலைஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய பகோடா தான் செய்ய போகிறோம். அந்த பகோடா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கிறிஸ்பியாகவும் அதே சமயம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய பகோடா தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த பகோடாவை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் அதே கப்லேயே வந்து எல்லா அளவுகளையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவு அப்படின்னா அதுக்கு 1/4 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 150 கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டை மேலாப்பில் உள்ள தோலை மட்டும் எடுத்துட்டு அதையும் நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதோட அந்த பக்கோடாவோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாயும் வேணாலும் என்ன பண்ணிக்கலாம்னா இடித்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பக்கோடாவை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக இதில் வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து உப்பு நமக்கு தேவையானதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கடலை மாவு சேர்த்துக்கிறதுனால பெருங்காயம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுதான் அதுக்கு தேவையானது எல்லாம். இப்போ மாவெல்லாம் நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம கையால் நசுக்கி விட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பகோடாவோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் தண்ணி விடும். ஆனால் அந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட பார்த்தீங்கன்னா தண்ணி விடுறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகம், சீரகம், பெருங்காயத்தூள், நம்ம அதில் உப்பையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்படி கையால் பசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் நம்ம அந்த சூடான எண்ணெயை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவு அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கையால் எல்லாத்தையும் ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். இந்த பகோடா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரே நேரமாக அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணுற நேரத்தில் நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்கல, ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம் மாவை. இப்போ நம்ம மாவை பிசைஞ்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம அதில் வந்து தண்ணியை விட்டுறக்கூடாது. வாங்க இப்போ நம்ம பகோடா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பக்கோடாவை போட ஆரம்பிக்கலாம். ஷேப்பாக போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்படி கையால் இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டோம் அப்படின்னா அது விழுந்துடும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விட்டுக்கலாம். ஒரு பக்கம் போட்டு கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனேயும் நம்ம கரண்டியை போட்டு திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த பக்கோடா பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். அதே சமயம் நம்ம ஏதாவது வெரைட்டி ரைஸ் செய்கிறோம், இப்போ லெமன் ரைஸு இல்லை சாம்பார் சாதம் அந்த மாதிரி உள்ளத்துக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டக்குன்னு இந்த பக்கோடா செஞ்சோம் அப்படின்னாலே நல்லா சைடிஷாக இருக்கும். இப்போ நம்ம பக்கோடாவெல்லாம் எடுத்துடலாம். இதுக்கு மேலே நம்ம செவக்க விட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் நம்ம செவக்க விட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால கசந்து போயிடும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம செவந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா பகோடா ஹார்டாக போயிடும். அதனால் இந்த கலராக சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைகளில் எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு 2 நாளைக்கு நம்ம இந்த பக்கோடாவை வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆறுன பிறகு ஒரு டப்பாவில் போட்டு வச்சு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இந்த பக்கோடா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த பக்கோடா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.